மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் நிலையம் தொடர்புகளுக்கு வணக்கம் இது ஐபிசி தமிழின் என்ற மதிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் நான்கு ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை பறித்த ரணில் ஆதரவு வழங்காமையே காரணமாம் அதிரடியாக பதவி விலகிய ஊவா மாகாண ஆளுநர் நாட்டை கொள்ளையடித்தவர்களே ரணில் பக்கம் உள்ளனர் என்கின்றார் அனுர ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் திட்டம் ரணில் அனுர ஒப்பந்தம் அம்பலம் பகிரங்கப்படுத்திய சஜித் பிரேமதாசு தமிழர்களை முட்டாளாக்கும் ரணில் நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு காணி போலீஸ் அதிகாரம் இல்லாமல் பதிமூன்றை கொண்டுவர ரணில் முயற்சி தேசபந்து தென்னக்கோ நாட்டை விட்டு தப்பிச் சென்றாரா மறக்கும் போலீஸ் தலைமையகம் தொடர விரிவான செய்திகள் துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுரத விவசாய ராஜாங்க அமைச்சர் மோகன் பிரியதர்ஷன டிசில்வா நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு அரசமைப்பின் நாற்பத்தி ஏழின் கீழ் மூன்றாவது பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் அமுலுக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி குறிப்பிடத்தக்கது குறித்த ராஜாங்க அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க தேர்வு வழங்காமை இந்த பதவி பரப்பிக்கு காரணம் என தென்னிலங்கை ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன இதுவேளை நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக செயல்பட போவதாக இந்திய அனுரத்து அண்மையில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது உபா மாகாண ஆளுநர் ஏ ஜே எம் முசமில் தனது பதவியை ராஜினாமா செய்து ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கப் போவதாக அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரம் ஏறி தனது ஆதரவினை தெரிவித்தார் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் நந்திமித்ர கநாயக வியாழக்கிழமை ஐயம் கூட்டணியுடன் கைகோர்த்தார் ார் இடம்பெற்ற மக்கள் வெற்றி பேரணியில் வைத்து இவ்வாறு இணைந்து கொண்டார் இதில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ரத்தோட்ட தேர்தல் தொகுதி அமைப்பாளரும் மாத்தளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இளைஞர் அமைப்பின் தலைவருமான சிந்தநக நாயக நவலங்கா சுதந்திர கூட்டணியின் லக்கல தேர் தொகுதியை அமைப்பாளர் மைத்ரி டோசன் ஆகியோரும் இணைந்து கொண்டனர் பதிமூன்று நடைமுறைப்படுத்துவது அல்லது பதிமூன்று பிளஸ் வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெட்டு காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரதி திசநாயக்க யாழில் தெரிவித்தார் தமிழ் மக்களிடம் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கில்லை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுக்கு பதிமூன்றை காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது நான் தமிழ் மக்களிடம் பதிமூன்றை தருகின்றேன் என வியாபாரம் பரத்தை கூற மாட்டேன் ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன் நாட்டில் நீண்ட காலமாக ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதே என மக்களங்களோடு அணி திரண்டுள்ளனர் நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கின்றனர் தரப்போகின்றார் அல்லது பதிமூன்று பிளஸ் தரப்போகின்றாரா என்பது தொடர்பில்லை. தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை நாட்டை கொள்ளையடித்தவர்களுக்கும் நாட்டை கடனாளியாகியவர்களுக்கும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களம் சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர் இது ஏன் கூறுகின்றேன் என்றால் ராஜபக்சர்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறிய ரணில் தரப்பினரால் சிலர் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச பக்கம் உள்ளனர் அதேபோல மோட்டு ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கப்பட்டுள்ளார் இவருடன் ஊழல் மோசடிகளை தடுப்போம் என கூறிவந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணிவிக்ரமசிங்க பக்கத்தில் இருந்த சிலர் நாமல் ராஜபக்சவின் பக்கத்துக்கு சென்றுள்ளனர் என்றார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது கொழும்பு பிரதான நீதவான் திலநகமக்கே இந்த தகவல் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் தொடர்பில் ரகசியமான ஒன்று நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை உத்தரவிடப்பட்டுள்ளது இந்த ரகசியமாக நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது இந்த தாக்குதல் தொடர்பிலான தகவல்களை குற்ற பிரிவுக்கு வழங்கிய நபரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது இந்த தாக்குதல் குறித்த விசாரணை குறித்து அறிவிக்குமாறு நீதவான் திலீன குற்ற விசாரணை பிரிவுக்கு அறிவித்தார் ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாயக்கவிற்கும் அனுரகுமாரதி ஒப்பந்தம் ஒன்று இருப்பது இன்று அம்பலமாகியுள்ளதாக எதிர்கட்சி தலைவர் சஞ்சித் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி வேட்பாளர் நாயக்கவிற்கு அளிக்கும் வாக்குத் திருடர்களின் அணியை காப்பாற்றும் ரணில் தரப்புடன் அவர்களுக்கு ஒப்பந்தம் இருப்பது நிறுவனமாகியுள்ளது அவர்களின் எங்களுக்கு இவ்வளவு தூரம் அஞ்சுகின்றனர் அவர்களுக்கு நாம் இந்த நாட்டை முன்னேற்றி விடுவோம் என்ற பயம் உள்ளது நாம் இந்த நாட்டில் வீடுகளை கட்டுவோம் என்று அவர்களுக்கு பயம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்போம் என்று அவர்களுக்கு பயம் இந்த நாட்டில் உள்ள பத்தாயிரத்திற்கும் அதிகமான பாடசாலைகளையும் நாம் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றுவோம் என்ற பயமும் அவர்களுக்கு உள்ளது இந்த நாட்டின் சுகாதார சேவையை கட்டியெழுப்புவோம் எனவும் அவர்கள் அஞ்சுகின்றனர் இதனால் தான் ரணில் அனுராக் ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து மாகாண சபைத் தேர்தல்கள் சட்டத்திருத்த மூலத்தை விவாதத்திற்குட்படுத்தாது நிறைவேற்றி நாசப்படுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன ஜனாதிபதி வேட்பாளர் ராம ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார் ரணில் மற்றும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் தங்களது சொந்த அரசியல் காரணங்களுக்காக தவறவிட்ட பொன்னான வாய்ப்பு இதுவென ராம ராஜபக்ச வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது ரணிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மாகாண சபை தேர்தலை நடத்த விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிவித்தார் ஒவ்வொரு கட்டத்திலும் பதினூன்றாவது திருத்தம் பற்றி அவர்கள் உயர்வாக பேசினாலும் அவர்களின் நடவடிக்கைகள் வேறுபட்ட நிகழ்ச்சி நிரலை கூறினால் என்னை நிகழ்ச்சியை என்று முத்திரை குத்துகின்றார்கள் ஆனால் இப்போது உண்மையான யார் என்பதை மக்கள் காண முடியும் நான் தமிழ் மக்களுக்கு உண்மையை சொல்கின்றேன் ஆனால் ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழர் கட்சியும் பொய் கூறுகின்றார்கள் ரணிலுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது இலங்கை கட்சி மீண்டும் மக்களை தோல்வியடைய செய்துள்ளது ரணில் மீண்டும் தமிழ் மக்களை முட்டாளாக்கியுள்ளார் என்றார் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களின் தேர்தல் விஞ்ஞானபத்தை வெளியிட்டுள்ளனர் எதிர்வரும் இருபத்தி ஒராம் தேதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தங்களுக்கான ஆதரவை திரட்டும் முயற்சிகளில் பிரதான வேட்பாளரான அனைவரும் கடும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளனர் இந்த நிலையிலேயே கடந்த வாரங்களில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களின் தேர்தல் விஞ்ஞானபத்தை வெளியிட்டனர் இதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞானபத்தில் பதினூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவதுடன் தமிழ் வடக்கு கிழக்கிற்கு காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதை நிறுத்தியுள்ளனர் அரசமைப்பின்படி மாகாண சபைகளுக்கு அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் ஆனால் போலீஸ் அதிகாரங்களை வழங்குவது புதிய நாடாளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் என்றும் அவரின் தேர்தல் விஞ்ஞானத்தில் கூறப்பட்டுள்ளது வாராயினும் சுற்றுலா ஊக்குவிப்பு தொழிற்பயிற்சி உட்பட மாகாண சபைகளுக்கு இருக்கும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரங்களை அவரின் தேர்தல் விஞ்ஞானம் பட்டியலிடுகின்றது மேலும் யுத்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் முரல்களுக்கு நீதி மற்றும் கூறல் பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் மசிங்கா தனது தேர்தல் விஞ்ஞானபத்தில் வடக்கில் தண்ணீர் பற்றாக்குறை பல ஆண்டுகளாக நீடிக்கும் பாரிய பிரச்சனை என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார் மேலும் தனது அரசாங்கம் ஏற்கனவே கடல் நீரை நன்னீராக்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் யாழ்ப்பாணத்திற்கான ஆறு திட்டத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார் மேலும் மன்னாரில் கடலில் கலக்கும் பால் ஆற்றின் குறுக்கே நீர்த்தக்கத்தை அமைக்கவும் அவர் முன்மொழிந்தார் அத்துடன் ஆண்டுதோறும் தமிழக்கிய விழா நடத்துவதாகவும் அவர் தனது தேர்தலில் விஞ்ஞானபத்தில் கூறியுள்ளார் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசப்பந்து தென்னகோன் இந்தியாவில் உள்ள திருப்பதி கோவிலுக்கு சென்றுவிட்டு வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் மீண்டும் நாடு திரும்பியுள்ளார் சில நாட்களுக்கு முன்னர் தேசபந்து தென்னக்கோன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன அவர் நாட்டை விட்டு வெளியேறிய விமானத்தின் இலக்கம் கூட சில சமூக வலைதளங்களில் வெளியானது இந்த நிலையில் அவர் மத வழிபாடுகளில் ஈடுபட இந்தியாவுக்கு சென்றிருந்ததாகவும் மீண்டும் அவர் நாடு திரும்பியுள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன தேசபந்து தென் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றி மதிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் எமது இணைந்திருங்கள் நன்றி